பாருங்கள், இப்போ சிவப்பு கற்றாழை பற்றி சொல்கிறேன். நிகழ்ச்சி பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இந்த கற்றாழையை தேடி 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 கொஞ்சமான இடத்துல நான் தேடலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இது வந்து நம்ம அமேசான்லேயும் கிடைக்கல, ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கல, மீஷோவில் ஏதோ இருக்குது. ஆனால் பார்த்தோம்னா அது வந்து வேறு மாதிரி தான் ரிவ்யூ வருதே கண்டி இந்த கத்தாழை வரல. இது பேர் வந்து செங்குமரி. இங்க பாருங்களேன், இதோட கலர் பாருங்கள். ரெட் ஆலோவேரா சொல்கிறாங்களே, அதான் இது. இங்கே பாருங்கள், அது கலர் பாருங்கள் எப்படி இதை கட் பண்ணியிருக்கிறேன். அந்த கலர் பாருங்கள் எப்படி ஆகிட்டு இருக்குதுன்ட்டு. இதில் வந்து நம்ம சாதாரண கற்றாழையில் வந்து ஜெல்லி மாதிரி இருக்கு இல்லையா, அது திரவம் வரும்ல, அது இது வராது இதில். இங்கே பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சா கூட அதை மாதிரி அந்த மாதிரி கலர் மாறாது. இது எப்படி மாறி இருக்கு பாருங்கள். இது வந்து சாப்பிட நல்லா நல்லா சுவையாக இருக்குது. அதில் கலரே பாருங்கள் எப்படி நான் உனக்கு ஒரு இதை வந்து கட் ஆகிடுச்சு, அதனால் அப்படி விட்டு வச்சுருந்தேன். அப்படி பாருங்கள். ஆனால் வந்து எல்லாம் சொல்கிறாங்க கிள்ளின உடனே கலர் மாறிடும், ரத்தம் மாதிரி வரும், அதெல்லாம் கிடையாது. இது கிள்ளியே வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. ஆன அப்புறம் தான் இந்த மாதிரி கலர் வருது. ஆனால் இதுக்கு பேர் செங்குமரி தான். நிறைய இந்த மூலிகை அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அதில் பார்த்தா இது பேர் செங்குமரி தான் போடுறாங்க. ஆனால் இது பாருங்கள், இது அப்படியே நம்ம அழுத்தவே முடியாது. இது பாருங்கள், அவ்வளோ கனமாக இருக்கும். இது இன்னும் நல்லா கனமாக வரும். நல்லா நம்ம கையாக்கள் இந்த அளவு கூட பட்டையாக வரும், இவ்வளோ பெருசு கூட வரும். இதில் வந்து அந்த சாதாரண கற்றாழையில் வந்து அதுக்குள்ளே வந்து அந்த சோறுன்றுவாங்கள்ல, அது வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து மொத்தமே அதுதான் இருக்குது. இது முள் பாருங்கள், அப்படியே வச்சிங்கன்னா முள் அப்படியே ஆழமாக இறங்கிடும். இது மொத்தமே முள் தான். இங்கே பாருங்கள், அந்த பாருங்கள், இப்படி பண்ணால் கூட பாருங்கள் ஒன்றுமே ஆகல, அப்படியே எரியுது. அந்த மாதிரி இது செங்குமரி இது பேர். நான் ஆன்லைன்லாம் முயற்சி பண்ணாதீங்க, எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் எதனா இருந்தால் கேட்டு பாருங்கள், கொடுப்பாங்க. இந்த கத்தாழை எப்படி இருக்கு இல்லையா, இப்போ சாதாரண கற்றாழை நான் காட்டுறேன் பாருங்கள்.
நீங்கள் செங்குமரின்னு போட்டு பாருங்கள், இந்த கற்றாழை வரும் பாருங்கள். இது சாதா கற்றாழை. இது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி முள்ளெல்லாம் அந்த மாதிரி அழுத்தம் வராது. இது வந்து அவ்வளோ ரஃப்பாக இருக்காது. இது வந்து நல்லா கனமாக இருக்காது. இப்படி அழுத்தினாவே இது உடச்சிக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் உடைய மாட்டேங்குது. இது சாதாரண கற்றாழை. அது கற்றாழை. இது பேர் தான் செங்குமரின்னு சொல்கிறாங்க. இதுதான் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் சாப்பிட்ணுன்றாங்க. நான் பாருங்கள், ஒன்று வந்து உடச்சி வச்சுருந்தேன். அதோட கலர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுதான் சிவப்பு கற்றாழை. இப்படி ரத்த கலரில் இருக்குது பாருங்களேன், தெரியுதா? யாருக்குன்னா கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஆன்லைனில் கிடச்சாலும் வாங்கிக்கோங்க. இதுதான் ஒரிஜினல் கற்றாழை.